ஷிஃபா மருத்துவமனையில் மெமோகிராம் பரிசோதனை மையம் திறப்பு விழா. Tirunelveli ஷிஃபா மருத்துவமனையில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் கண்டறியும் மெமோகிராம் பரிசோதனை மைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஷிஃபா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் எம் கே எம் முகமது ஷாஃபி தலைமை தாங்கினார். மகப்பேறு மருத்துவர் டாக்டர் எல் என் ராதா பரிசோதனை மையத்தை திறந்து வைத்து மார்பக பரிசோதனையின் அவசியத்தை குறித்து எடுத்துரைத்தார். திறப்பு விழா சிறப்பு விருந்தினர்களாக மருத்துவர்கள் பிரபுராஜ், விஜேஷ், இந்துஜா, ஆசிகா, ஸ்டான்லி ஜேம்ஸ், அகமது யூசுப், அப்துல் காதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் தொழிலதிபர் எம் கே எம் இலியாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஷிஃபா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் முகமது அராஃபத் நன்றி கூறினார்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஷிஃபா மருத்துவமனையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு எல்லோருக்கும் இனிமையான, மகிழ்ச்சியான, நோய் நொடியற்ற ஆரோக்கியமான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய மருத்துவமனையில் மெமோகிராஃபி என்று சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோய்க்குண்டான பரிசோதனை நம்முடைய மருத்துவமனையில் இன்றைக்கு துவங்க இருக்கிறது. இன்றைக்கு அதிகமான அளவிலே புற்றுநோய் தொற்று நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்திலே புற்றுநோய் என்றாலே புற்றுநோய் என்று சொல்வதற்கே மக்கள் அச்சப்படுகிற காலமாக இருந்தது. அதிகமாக இன்றைக்கு டயபெட்டிக்ஸ், சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கிறது. அதற்கு அடுத்து கிட்னி கிட்னி ஃபெயிலியர், கிட்னி தொந்தரவு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த அடி அடுத்தபடியாக புற்றுநோய் மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் புற்றுநோய் பரவல் ஏற்பட்டிருக்கிறது. புற்றுநோயை ஆரம்ப நிலையிலே கண்டால் இலகுவாக குணப்படுத்த முடியும் என்பது மருத்துவ ஆராய்ச்சியின் உண்மையாக இருக்கிறது. யாரெல்லாம் சீக்கிரமாக அதற்கான பரிசோதனைகளை மேற்கொள்கிறார்களோ, ஒரு சிம்டம், ஒரு அறிகுறி தெரிகிற பொழுதே நாம் உடனடியாக மருத்துவரை அணுகி அதை பரிசோதனை செய்து கொண்டு அந்த நோய் நமக்கு இருக்கு இல்லை என்பதை, எந்த நோயாக இருந்தாலும் இருக்கு இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக நாம் சிகிச்சைக்கு ஈடுபட்டால் எந்த நோயாக இருந்தாலும் குணப்படுத்த முடியும் என்பதுதான் மருத்துவ உலகத்தினுடைய சான்று கூற்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் புற்றுநோயும் அப்படித்தான் இருக்கிறது. சிறிய அளவிலே, சிறிய கட்டியாக இருக்கும் பொழுது நாம் அதை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் உடனடியாக அதை அறுவை சிகிச்சை செய்து சரி செய்ய முடியும். முற்றிய வியாதிகளை குணப்படுத்து என்பதுதான் கஷ்டமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் எந்த நோயாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை சந்தித்து அதற்கான பரிசோதனைகள் செய்து அந்த நோயை குணப்படுத்த நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய செலவையும் உயிரிழப்பையும் தடுப்பதற்கு உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கேன்சர் மார்பக புற்றுநோய் பரிசோதனையான மெமோகிராஃபி என்று சொல்லக்கூடிய பரிசோதனை நம்முடைய மருத்துவமனையில் அதற்கான மிஷின்கள் எல்லாம் வரவழைத்து இங்கே துவங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் கண்டிப்பாக மார்பக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். அந்த அடிப்படையிலே ம நிறைய காரணங்கள் இருக்கிறது. எப்படிப்பட்டவர்களெல்லாம் மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும், மேமோகிராஃபி பரிசோதனை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு நாம் இருந்து நம்மையும் காத்து நம்முடைய சந்ததியையும் காப்பதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஷிஃபா மருத்துவமனையில் இந்த மேமோகிராம் மிஷின் அப்படிங்கிற மிஷின் வந்து இனாகிரேட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ இது நிச்சயமாக நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ மேமோகிராம் மிஷின் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மார்பக புற்றுநோயை கண்டறி கண்டறியறதுக்கு ஒரு சாதனம் இது. ஸோ இதில் வந்து எக்ஸ்ரேஸ் மூலமாக தான் நம்ம வந்து அந்த எக்ஸ்ரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எக்ஸ்ரேஸ் மூலமாக மார்பக கட்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ மேமோகிராம் மிஷின்ங்கிறது வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், டயக்னோசிஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனிங் பர்பஸ் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, மார்பக புற்றுநோய் இருக்கா அப்படின்னு சாதாரணமாக எல்லாருமே செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு இல்லை முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே வந்து மார்பக புற்றுநோய் இருக்கா அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஸோ ஹை ரிஸ்க் கேட்டகரி, அதாவது அவங்க வீட்டில் வந்து அம்மாக்கோ சித்திக்கோ இல்லை சகோதரி சகோதர சகோதரிகளுக்கோ யாருக்காவது இருக்குது இருந்துச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து செக்கப் பண்ணிக்கிறது, வருடாந்திரத்துக்கு ஒரு முறை செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இதில் செக்கப் பண்ணும்போது என்ன ஒரு பெரிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கட்டி ஆரம்ப நிலையில் இருக்கிற கட்டியே வந்து இதனால கண்டுபிடிக்க துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடியது வந்து மா மேமோகிராமுக்கு உண்டு. ஸோ அப்படி நம்ம கண்டுபிடிக்கும் பட்சத்தில் வைத்திய முறைகள் வந்து ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். அட்வான்ஸாக டிசீஸ் பரவாமல் ரொம்ப முற்றி முற்றி போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதுக்குண்டான வைத்தியத்தை பண்ணும்போது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும், ட்ரீட்மெண்ட் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ மேமோகிராமோட மெயின் ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்னஸ் இதுவே வந்து அதுதான். ஸோ முக்கியமான விஷயம் அது அதுதான். ப்ளஸ் வந்து டயக்னோசிஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு மார்பக கட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மற்ற இன்னொரு பிரஸ்ட்டுக்கு பரவி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப சின்ன கட்டியாக இருக்கும் பட்சத்தில் இப்போ வந்து நிறைய இடத்துல இப்போ இங்கே நம்மளே வந்து இங்கே பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி அப்படின்னு பண்ணுறோம். ஸோ முழு மார்பகத்தை அகற்றாமல் ஒரு ஒரு சின்ன பகுதியை மட்டும் அகற்றுற மாதிரி வச்சுட்டு பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி அப்படின்னு பண்ணுவோம். அந்த பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கு மாமோகிராமில் வந்து எந்த அளவுக்கு அந்த கட்டி இருக்குது, ஸோ சின்ன கட்டியாக இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கிறதுக்கு மேமோகிராம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நிச்சயமாக எல்லாருமே வந்து மேமோகிராமை யூஸ் பண்ணி ஆண்டுக்கு ஒரு முறை வந்து மார்பக புற்றுநோய் வராமல் வந்து தட செக் பண்ணி வரா மார்பக புற்றுநோயை வராமல் தடுக்கிறதுக்கு இது நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.